ஏங்க, அவங்க சந்திச்சு பேசின முறையே தப்புங்க. ஒரு ரோடு வரத்துல ரோட்டில் எவ்வளோ பேருக்கு நிற்க முடியும்? நான் இந்த ரோடு வழியாக வருவேன், நீ வந்து என்னை பாருன்னா ஆயிரம் பேர் நிற்கிற ரோட்டில் பத்தாயிரம் பேர் நிற்கிறதா செய்வான். ஒரு சினிமா நடிகர் கவர்ச்சியில் கூட்டம் கூடி இல்லை. விஜய் தனியாக இந்த மாநாடு நடத்தினார், அங்கே எதனா பிரச்சனை வந்துச்சா? சந்திச்சு பேசணும், தனிப்பட்ட ஒரு பொ- பிரச்சனை இல்லாத ஒரு பொதுக்கூட்டம் வச்சு பேசிட்டோம். பொதுக்கூட்டம் ஜனங்களுக்கு வர வாய்ப்பு இல்லாத இடத்துல பேசிட்டோம். பப்ளிக் ரோட்டில் ஒரு நாள் பூரா ஒரு சிட்டியை முடக்கி வைக்கிறது, எல்லாருடைய லைஃப்பை பாதிக்கிறது, எல்லா வாழ்க்கையும் கெடுக்கிறது சரி கிடையாது. எந்த கட்சிக்காக இருந்தாலும் செய்யக்கூடாது. ரோடு ஷோ போகிறதுக்கு விஜய் மட்டும் இல்லை, வேறு யாருக்குமே இந்த பர்மிஷன் தரக்கூடாது. போலீஸ் மட்டும் அங்கே என்ன பண்ணிட முடியும்? அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு நூறு போலீஸ்காரங்க உள்ளே போக முடியுமா? அதிகப்படியான ஆக்ஷன் இருந்தால் எதிர்கட்சியை நசுக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையை விட்டுட்டு, நம்ம லைஃப்பை விட்டுட்டு, நம்ம ரிஸ்க் எடுத்து உயிரே போச்சு வருமா இன்னைக்கு?